வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு தற்காப்பு கலை பகுதியில் நாம் பார்க்குறது எப்படி அப்பர் பாடி லோயர் பாடி இது ரெண்டையும் ஒன்னாக்குறது. That's a body mind coordination. அது எப்படி, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்படி அப்பர் பாடிக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. Keep it go. Now 1 2 3 4 1 2 1 2 1 up. Joy. இப்போ அப்பர் பாடிக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ணுனாங்கன்னு பார்த்தீங்க. இப்போ லோயர் பாடிக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்றது? Ready, go to keep it ready, go. Ready, 1 2 3 1 2. Ready, 1, ready, 2, ready, 3 up. Joy. இப்போ எப்படி அப்பர் பாடிக்கு பண்ணுனாங்க பார்த்தீங்க, அந்த ஹேண்ட் மூமெண்ட் பார்த்தீங்க. அதுக்கடுத்து லோயர் பாடிக்கு எப்படி பண்ணுறதுன்றது அந்த லெக் மூமெண்ட் பார்த்தீங்க. இது ரெண்டையும் எப்படி சேர்த்து பண்ணுறது? Ready, go to keep it go. Ready, 1 2 1 2. Ready, 1 1 2 1 up. Joy. Oh, go to keep it ash. Ready, go. Left hand out, double punch metal K. H, 9, 7, up. Joy. 3. Okay, இப்போ பார்த்தீங்க நீங்கள் எப்படி அப்பர் பாடிக்கு பண்ணுறது லோயர் பாடிக்கு பண்ணுறதுன்றது. ஸோ நம்மளோட புத்தியில் நினைக்கிற ஒரு விஷயத்தை எப்படி உடம்புக்கு கொண்டு வர்றது, அது இந்த தற்காப்பு கலையில தான் முடியும். ஸோ ஒரு நல்ல ஒரு அழகான விஷயத்த ஒரு நல்ல மாஸ்டர்கிட்ட போயிட்டு நல்லா கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு இதில் இருக்கிற ஒரு நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான விஷயம். அந்த அழகான விஷயத்தை அனுபவிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கலையை கற்றுக்கிட்டு கலையோடு வாழுங்க. அடுத்த தற்காப்பு கலை பகுதியில் சந்திக்கலாம்.